கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதக்காரன் நூத்தி இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலே வசனம் ஒன்று இரண்டிலே இவ்வாறாக கூறுகிறார். இதோ வேலைக்காரனின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கியிருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்குகின்றது என்று சொல்லப்படுகிறது. சங்கீதக்காரன் இப்படியாக தன் வாக்கியத்தை கூறுகிறார். என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு இரக்கம் செய்யும் வரையிலும் என் கண்கள் அவரை நோக்குகின்றது என்று சொல்லி, எப்பொழுது வரையிலும் நாம் அவர் நம்முடைய கண்கள் அவரை நோக்கி இருக்க வேண்டும்? இரக்கம் செய்யும் வரையிலும். மனிதர்களிடத்தில் இருந்து எந்த ஒரு மனிதனுக்கும் இரக்கம் கிடைக்காது, எந்த ஒரு மனுஷிக்கும் இரக்கம் கிடைக்காது. அப்படியே ஒரு வேளை ஏதாயிலும் ஒரு நன்மை உங்களுக்கு செய்வார்கள் என்றால் அதில் சுயநலம் மிகுந்து காணப்படும். உங்கள் நிமித்தமாக அவர்களுக்கு ஒரு வேலை நடக்க வேண்டும் என்றால் தான் உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மையை செய்வார்கள். உங்களால் அவர்களுக்கு ஏதாகிலும் நன்மை கிடைக்கும் என்றால் தான் உங்களுக்கு கைமாறு செய்வார்கள். இல்லையெனில் ஒன்றுமே உதவிகள் உங்களிடத்தில் வந்து சேராது, யாரும் உதவிகள் செய்ய மாட்டார்கள். ஆனால் இங்கே சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறான் மன உறுதியோடு, என் தேவனுடைய கண்களில் இருந்து, என் தேவனுடைய கரத்தில் இருந்து எனக்கு இரக்கம் கிடைக்கும் வரையிலும் என் கண்கள் அவரையே நோக்கி இருக்கும் என்று சொல்லி. நிந்தைகள், நிந்தனைகள், இக்கட்டுகள், உபத்திரவங்கள், பெரும் பாடுகள் நமக்கு எதிராக வரும் பொழுது, நம்மை சூழ்ந்து நிற்கும் பொழுது நாம் யாரை நோக்கி பார்க்க வேண்டும்? அண்ட சராசரங்களையும் படைத்த நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அவரை நோக்கியே நாம் பார்க்க வேண்டும். தன்னுடைய வார்த்தைகளினால் உங்களுக்கு இரக்கத்தை காட்டுவார். தன்னுடைய வார்த்தைகளினால் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். தன்னுடைய வார்த்தைகளினால் உங்களுக்கு விடுதலையை தருவார். எதிராளிகள் உங்களை எல்லா ஜனக்கூட்டத்தார்கள் மத்தியிலே நிந்திப்பார்கள். பொய் உதடு உள்ளவர்கள் எல்லா ஜனக்கூட்டத்தார்கள் மத்தியிலே உங்களை குறித்து அவதூறாய் பேசுவார்கள், சபித்து பேசுவார்கள், நிந்திக்கும்படியாக பேசுவார்கள். உங்களை அத்தனை பேர் மத்தியிலும் தலைகுனிய வைப்பார்கள். அவர்கள் யாராக இருந்தாலும் என் தேவன் சொல்லுகிறார், அவர்களுடைய கரத்திலிருந்து நான் உன்னை விடுவிக்க என்னை நோக்கி பார் என்று சொல்லி.
உங்களுடைய சகோதரர்களோ, உங்களுடைய பெற்றோர்களோ, உங்களுடைய பிள்ளைகளோ, உங்களுடைய மனைவியோ அல்லது உங்களுடைய கணவனோ உங்களுக்கு அந்த இக்கட்டான சூழ்நிலைகளிலே உதவி புரிய முடியாது, உதவிகள் செய்ய முன்வர மாட்டார்கள். ஆனால் என் ஆண்டவர் அப்படி கிடையாது. நீ எந்த சூழ்நிலையிலே காணப்பட்டிருந்தாலும், எல்லாரும் உன்னை வெறுத்து ஒதுக்கி தள்ளினாலும் என் தேவனுடைய கண் உன்னை நோக்குகின்றது. அவர் உனக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவருடைய கரம், அவருடைய கரம் உனக்காக பயங்கரங்களை செய்யும். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துவதற்கும் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்குவதற்கும் தேவனுடைய கரம் பலத்ததாய் எகிப்தியர்களின் மத்தியிலே காணப்பட்டது போல, உனக்காக கர்த்தர் உன்னை நிந்தித்தவர்கள் மத்தியிலே, உன்னை அவமானப்படுத்தினவர்கள் மத்தியிலே, உன்னை ஏளனமாய் பேசி இப்பொழுது உன்னை கேவலப்படுத்தி சபித்து அனைவர் மத்தியிலும் உன்னை அவமானமாக்கி உன்னை நிர்வாணப்படுத்தி ஒன்றுமில்லாமல் தவிடுபொடியாக்கி பிரயோஜனமற்றவன் என்று சொல்லி உதறி தள்ளிவிட்டு உன்னை ஓரங்கட்டினவர்கள் அத்தனை பேர் மத்தியிலும் கர்த்தர் உன்னை உயர்த்தப் போகிறார். ஒன்னே ஒண்ணுதான், தேவனுடைய கரத்திலிருந்து உனக்கு இரக்கம் கிடைக்க வேண்டும். அப்படி என்றால் நீ அவருடைய கரத்திலே உன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். நீ முழுவதுமாக உன்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது, கர்த்தருடைய கரத்தில் உன்னை முற்றிலுமாக ஒப்பு கொடுத்து அவரை சார்ந்து கொள்ளும் பொழுது என் தேவன் இறங்கி உனக்காக யுத்தம் செய்வார். எஜமானின் கரத்தை வேலைக்காரனுடைய கண்கள் நோக்குவது போல, எஜமாட்டியின் கரத்தை வேலைக்காரியின் கண்கள் நோக்குவது போல, உன்னுடைய கண்கள் என் தேவனுடைய கரத்தை நோக்கி கொண்டு இருக்க வேண்டும். அவருடைய கரத்திலிருந்து ரட்சிப்பு, அவருடைய கரத்திலிருந்து அன்பு, அவருடைய கரத்திலிருந்து விடுதலை உனக்கு நிச்சயம் வந்து சேரும். பயப்படாதே, கர்த்தர் உனக்காக இறங்கி யுத்தம் செய்வார். நீ அதிசயத்தை காண்பாய். God bless you.